என் அன்பு குழந்தைகளே, உன்னை கண்டு நான் அளவற்ற ஆனந்தம் கொண்டேன். நீங்கள் எல்லோரும் ஏதேனும் ஒன்றை உங்கள் வாழ்வில் தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அது மட்டும் உங்கள் வாழ்வியல் முழுமை அல்ல. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், செல்வம் நிம்மதி என்பது வெறும் பணம், பொருள் என்பதல்ல. செல்வம் என்பது 6 வகை உண்டு. எந்த செல்வங்கள் உனக்கு முக்கியமாக வேண்டும் என்பது உனக்கு கூறுகிறேன். 1. ஆரோக்கிய செல்வம். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே அது சிறந்த செல்வமாகும். தாயின் பாசமும் என் அருளும் இதை உங்கள் கையில் சேர்க்கும். நல்ல உணவு உண்பது, மாசில்லா மனம் வைத்திருப்பது இதை வலுப்படுத்தும். 2. அறிவு செல்வம். கல்வி, அறிவு எனும் செல்வம் என்றும் உங்கள் மனதை ஒளிரச் செய்யும். அறியத் துடிக்கிற மனதை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதை பகிர்ந்தளிக்காதவர்கள் உண்மையான செல்வம் சேர்ப்பதில்லை. 3. அன்பு செல்வம். உங்கள் இதயத்தில் அன்பு இருக்கிறதா? அன்பு இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதி உண்டாவதில்லை. அன்பு செலுத்துங்கள், அதுவே நீங்கள் தேடும் செல்வமாகும். 4. நண்பர்கள் செல்வம். உங்கள் சுடர்வட்டத்தில் உள்ளவர்களை மகிழ்ச்சியாக்குங்கள். உண்மையான நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையின் அடிப்படை செல்வம். நேசமும் நம்பகத்தன்மையும் இதை உருவாக்கும். 5. மரியாதை செல்வம். உங்கள் உண்மை செயல்களாலும் உயரிய குணங்களாலும் கிடைக்கும் மரியாதைதான் நிலையான செல்வம். யாரையும் துன்பப்படுத்தாத நடத்தை இதை உங்களுக்கு தரும். 6. சமாதான செல்வம். இது எல்லா செல்வங்களையும் உயர்வாக்கும். மன அமைதியை தேடுங்கள், அதை இறை வழிபாட்டில் காணுங்கள். இந்த 6 செல்வங்களை நீங்கள் எப்போது அடைவீர்கள் என்று கேட்டால், நீங்கள் வாழ்வில் நேர்மை, தர்மம், கருணை எனும் மூன்றையும் கடைபிடிக்கும் போது இவை தானாகவே உங்களுக்கு வந்து சேரும். அதனால் தினமும் நற்கருமங்களை செய்க, உங்களுக்கு உள்ளதை பகிர்ந்தளியுங்கள். பரிகாரத்தை விட பக்தியில் மிக்க மகிழ்ச்சியை அடையுங்கள். உன்னை தேடி வந்து இதை கூறிவிட்டேன், இனி உன் கடமையே அனைத்தும். இதை நீ முழு மனதுடன் நம்பி ஓம் சரவணபவ என்னும் என் மந்திரம் கூறி நான் அனைவரையும் அடையும் படி செய்து விடுவது உன் கடமை ஆகும்.